mahavishnu வோட பேச்சில் ஆரம்பித்து இந்த பக்கம் மது ஒழிப்பு மாநாடோட பேச்சு வரையும் எல்லாமே இந்த வாரம் வந்து பயங்கர சர்ச்சையில தான் முடிஞ்சிருக்கு.
ஓ
ஸ்கூலில் இருக்க மேனேஜ்மெண்ட்டுக்கும் அரசுக்கும் காவல்துறைக்கும் இங்கே பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது பாஜக உள்ள வந்து குதிக்குது.
இந்த ஏரியால பார்த்தே கிடையாது. நான் புது ரவுடியா?
பாளையங்கோட்டையில பள்ளி ஆசிரியர்கள் ரெண்டு பேர் வந்துட்டு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. மதுரை விடுதியில அந்த ஏற்பட்ட அந்த தீ விபத்துல ரெண்டு ஆசிரியர்கள் உயிரிழந்திருக்காங்க.
ம்
அப்போ வந்துட்டு அமைச்சர் என்ன பண்றாரு அப்படிங்கிற கேள்வியும் வந்து இப்ப எழுப்பப்பட்டிருக்கு. ஒரு டேட்டை வந்து தள்ளி வச்சிட்டு இருக்காரு. அக்டோபர் பதினஞ்சு மறைந்த குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இதை டார்கெட் பண்ணி அவர் அந்த மாநாடை நடத்துறாரா?
ம் திருமாவளவனே சொல்லிட்டாரு, எத்தனை vijay வந்தாலும் மதுவை மட்டும் ஒழிச்சிட்டா உனக்கு வாய்ப்பே இல்லைப்பா அப்படின்னு.
கிருஷ்ணசாமி அவர்கள் அவர் வந்து இப்போ விஜயை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு.
ஆமாம், என்ன vijay?
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். Welcome to அரசியல் த்ரீ சிக்ஸ்டி. நான் உங்க ராதிகா.
நான் உங்கள் vijay டாமினிக்.
இன்னைக்கு எபிசோட்ல இந்த வார அரசியலை தான் நம்ம வந்து பார்க்க போறோம்.
ம்
அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதில் ஆரம்பிக்க போறோம் டாமினிக்?
அதாவது பார்த்தீங்கன்னா அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற மாதிரி ஆன்மீகத்தில் ஆரம்பித்து ஆல்கஹால் வரையும் பல கண்டென்ட்கள் இருக்குது. ஒரு பக்கம் mahavishnu, எங்கள் அண்ணன் அங்கே ஐயோ இல்லை இல்லை தப்பு,
ஓ சூப்பரு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
நீங்கள் மறந்துடுங்க. mahavishnu அவர்களோட பேச்சு அதான்
எல்லாரையும் அண்ணா அண்ணன்னு சொல்லிட்டு கடைசியில அவரையும் விட்டு வைக்கலையான்ற மாதிரி ஆயிடுச்சு.
எங்கள் அண்ணன் ஃபாரின் போயிட்டார்ல, அதோட ஏக்கம் தாக்கம் என்ன எங்களுக்கு இருக்குது.
ஆ அதனால ஓகே ஓகே
mahavishnu வோட பேச்சில் ஆரம்பித்து இந்த பக்கம் மது ஒழிப்பு மாநாடோட பேச்சு வரையும் எல்லாமே இந்த வாரம் வந்து பயங்கர சர்ச்சையில் தான் முடிஞ்சிருக்கு.
ஓகே.
அதனால் முதல்ல ஆன்மீகத்துலேருந்தே போயிடுவோம். நம்ம mahavishnu ஐயாவோட பேச்சு, அவரை பற்றின சர்ச்சைகள், அது குறித்து அவரோட பின்புலத்தெல்லாம் நோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறதா பல தகவல் வருது. உங்ககிட்ட அது அது குறித்த தரப்பு இருந்தால் சொல்லிடுங்க.
அவரோட சொற்பொழிவு ஆன்மீகத்துல வருதா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எப்பத்துல இருந்து சேர்த்தாங்கன்னு தெரியலையே.
அந்த ஆன்மீகம் வந்து எங்கே போகும் அப்படின்னா வேற வித சாமியார்கள்கிட்ட போகும்.
ஓ அப்படியா?
அந்த மாதிரி.
அவரோட பேசினதை வந்து நிறைய பேர் ஃபுல்லா கேட்டிருப்பீங்க. பட் அதுல எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் டவுட் இருக்கு. என்னன்னா, அவர் வந்து பள்ளியில இதை சொல்றாரு. அதை ஏன் அதை அவர் பள்ளியில சொன்னார்னு எனக்கு தெரியல. ஒரு தாயும் மகனும் ஒன்னா சேர்ந்தா குழந்தை பெற்றுக்க முடியாதா அப்படின்னா அவர் கேள்வியை கேட்கிறார்.
ம்
இதை எதுக்கு அவர் பண் பள்ளியில பேசணும், இதுல என்ன தவறு இருக்குன்னு வேற அவர் அந்த இடத்துல ஒரு கேள்வி எழுப்புறாரு. இதற்கும் அவருடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுக்கும் என்ன சம்பந்தம்?
இப்போ
எதை நினைச்சு அவரை கூப்பிட்டாங்கன்னு தெரியலையே.
இப்போ தான் வந்து எனக்கு இந்த இடத்துல ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது.
ஆ
பொதுவாக நம்ம காலேஜ் அண்ட் ஸ்கூலில் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக ஒருத்தரை கூப்பிட்டோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை, நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது தெருமுனையில் உட்காந்து படித்தேன், சட்டையில் பட்டன் இல்லாமல் முள்ளு குத்தின்னு போனேன், ஊக்கு குத்திட்டு போனேன், அதுக்கப்புறமா வந்து அப்படி இருந்தது படித்தேன், இது மாதிரி பல கருத்துக்கள் உண்மைகளாக கூட இருக்கலாம், அவங்களோட வாழ்க்கையில் நடந்ததை சொல்லியிருப்பாங்க.
ஆமா. ம் தெரு விளக்குல படிச்சேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. இருக்கலாம்.
ஆனால் mahavishnu இப்படி பேசினதை நம்ம எந்த ஒரு விதத்துலையும் இப்படி ஒட்டி பார்க்க முடியாது. அப்புறம் நமக்கு அவருக்கு வித்தியாசம்லாம் போயிடும். அதனால் வந்து இது ரொம்ப தவறான கருத்து தான். அப்படி முடிச்சு சேஃப் ஜோனில் தப்பிச்சிடணும்.
இல்ல அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆனா அவருக்கு ஜாமீனுக்கும் வந்துட்டு அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம்
எனக்கு ஜாமீன்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அது மட்டும் இல்லாம அவருடைய பரம்பொருள் அறக்கட்டளையிலும் அறக்கட்டளையிலும் வந்துட்டு காவல்துறையில வந்து இந்த ஹவாலா பணம் பறிமுதல்லாம் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. அவருடைய ஆசிரமத்துல இருந்து நிறைய இல்லீகலான விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயும் விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவரையும் அழைச்சிட்டு போயிருக்காங்க. இப்போ வந்து சென்னை கூட்டிட்டு வந்து இங்கேயும் விசாரணை நடத்தப்படும் அப்படின்னா இவரோட அடுத்தடுத்த கைது நடவடிக்கையில சொல்லியிருக்காங்க. ஏன் அவர் வந்து கைது பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருடைய அறக்கட்டளையில இதெல்லாம் நடக்குதுன்னு தெரிய வருதா வெளியில?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த அறக்கட்டளை இதில் நடக்கிற அந்த ஹவாலா அந்த பண பரிமாற்றம் பற்றி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு இன்டர்வியூ எடுக்கலாம்.
ம்.
அந்தளவு வந்து ஒரு பெரிய ஒரு பண்டல் ஆஃப் ஸ்டோரி இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டறதுக்கு முன்னாடி இப்போ என்ன அப்படின்னா, இது வந்து திமுகவோட ஒரு நடவடிக்கை நம்ம பார்க்கணும். அதான் வந்து திராவிடம் தீக்கா திராவிடம் விசஸ் ஒரு ஆன்மீகமாக ஒரு பாஜகங்கிற மாதிரியான ஒரு கொள்கை தான் ஆர்எஸ்எஸ்.
ஓகே. ஆர்எஸ்எஸ் அப்படின்னு வச்சுப்போமே.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நீ யாரா கோமாளின்னு சொல்லிட்டு ஒரு வடிவேல் காமெடி பார்த்துருப்போம்.
ஆமா,
எல்லாரோடையும் வண்டியில் ஏறணான்னு சொல்கிறப்ப திடீர்னு வடிவேல் வந்து ஏறுவாப்புல. அது மாதிரி mahavishnu க்கும் அந்த ஸ்கூலில் இருக்க மேனேஜ்மெண்ட்டுக்கும் அரசுக்கும் காவல்துறைக்கும் இங்கே பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது பாஜக உள்ள வந்து குதிக்குது.
உன்னை இந்த ஏரியால பார்த்தே கிடையாது. நான் புது ரவுடியா? ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஏய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிறத பாக்கல நீ.
அப்போ நமக்கு என்ன தோணுது, ஏ நீ யாரா கோமாளி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ mahavishnu வை நம்ம தான் வந்து அதிகமாக பேசி பேசி பயங்கரமாக வந்து பூஸ்ட் பண்ணி விடுறோம்னு நினைக்கிறேன்.
பெரிய ஆளாக்குறோமோ?
ஆமாம், அவ்வளோதுக்கெல்லாம் அவ்வளோதுக்கெல்லாம் அவர் கிடையாது.
இப் இப்போ நம்ம இந்த பள்ளின்னு சொல்லும் போது பள்ளிகள்ல இப்ப நிறைய தமிழ்நாட்டுல நடக்குதோ அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பியிருக்கு.
ம்
இப்போ கூட நெல்லை பாளையங்கோட்டையில அரசு உதவி பெறும் பள்ளியில ஏழாம் வகுப்பு படிக்கிற மாணவிகளுக்கு வந்து அந்த பள்ளி ஆசிரியர்கள் ரெண்டு பேர் வந்துட்டு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த மதுரை விடுதியில அந்த ஏற்பட்ட அந்த தீ விபத்துல ரெண்டு ஆசிரியர்கள் உயிரிழந்திருக்காங்க.
ம்
ஆனா அந்த விடுதியை வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே இடிக்கிறதுக்கு வந்து மாநகராட்சி சார்பில் நோட்டீஸ் கொடுத்தும் அந்த விடுதி வந்து இன்னும் இடிக்காம நடத்திட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் போது பள்ளிகள்ல ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பும் இல்லை, இந்த மாதிரி வேலைகளும் பள்ளிகள்ல நடக்குது. அப்போ வந்துட்டு அமைச்சர் என்ன பண்றாரு அப்படிங்கிற கேள்வியும் வந்து இப்ப எழுப்பப்பட்டிருக்கு.
இப்போ நீங்கள் பொதுவாக பார்த்துருப்பீங்க, இந்த சோஷியல் மீடியாவோட லைம் லைட் ஒரு பீக்னு சொல்லுவாங்க, பீக் டைம் அப்படின்னு.
ம்.
உதாரணத்துக்கு இப்போ ரொம்ப ரீசெண்டாக சொல்ல போனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டார். தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடந்த நிறைய கொலைகளில் சுட்டி காட்டின ஒரு விஷயமே வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்களும் தலித் சமூகத்தை சார்ந்தவங்களும் அதிகமாக கொலை செய்யப்படுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேக் வந்தது. அதே மாதிரி பார்த்துருப்போம், நிறைய ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்களும் கொலை பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ரொம்ப ப்ரூட்டலான ஒரு ரேப் நடக்குது அப்படின்னா அது தொடர்ந்தே வந்து அடுத்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு தொடர்ந்து அந்த மாதிரி ப்ரூட்டலான ரேப் விஷயங்களை பார்ப்போம். இது மாதிரி எந்த ஒரு விஷயம் நடக்குதோ, மேஜர் இன்சிடென்ட் நடக்குதோ, அதை வச்சு நிறைய மைனர் இன்சிடென்ட்டை அந்த மீடியாஸ் எப்பயுமே அந்த வியூஸ்க்காக லைம் லைட் ஏற்றிட்டே இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி தொடர்ந்து பள்ளிகள் மட்டும் இல்லாமல் கல்லூரிகள்லேருந்து எல்லா இடங்கள்லையுமே இது மாதிரியான பாலியல் வன்புணர்வுகள் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை லைம் லைட் பண்ணுறதுக்காக கண்டினியூட்டிக்காக கொடுக்குற ஒரு விஷயங்கள் தான் இது. இது வந்து நம்ம வெறுமனே வெறும் அமைச்சரை வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறத விட ஒட்டுமொத்தமாக அந்த பள்ளியும் சரி அதை அதை சார்ந்தவங்களும் என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம அந்த இடத்துல கேள்வி கேட்கணும். இப்போ நம்மளே நீங்கள் ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க அப்படின்னா அந்த சார் இப்படி தாங்கிறத மற்ற எல்லா ஸ்டாஃப்ஸ்க்குமே தெரியும்.
ம்.
அப்போ அங்கே வந்து இந்த மாதிரியான ப பாலியல் வன்புணர்வு கொடுத்த ஆசிரியர்கள் இப்படி தாங்கிறது அங்கே இருக்கவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஒரு போலீஸ் கேஸ் ஆகி அது ஒரு மீடியாவுக்கு வர வரை வெயிட் பண்ண விட்டதே அந்த ஸ்கூலில் இருக்கவங்களோட தவறு தான். இதுவுமே என்னை பொறுத்தவரை நான் எப்படி பார்க்குறேன்னா, தொடர்ந்து ஓகே அன்பில் மகேஷை டார்கெட் பண்ணுறோம், அவர் மேலே தவறு இருக்குது இல்லைன்னு சொல்ல, அன்பில் மகேஷை வந்து டார்கெட் பண்ணுறோம், அவர் இந்த நேரத்தில் போட்டு அடி அடி அடிக்கணுமேன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளும் அவங்களோட சார்ந்த ஐடிவிங்கும் பார்க்கக்கூடிய வேலையாக தான் நான் பார்க்குறேனே தவிர, இன்னொரு பக்கம் இது நல்லதுன்னு நான் சொல்லலை.
ஓகே,
இது வந்து தொடர்ந்து நெல்லை மட்டும் இல்லாமல் இப்போ வந்து மெட்ரோ சிட்டி இருக்கக்கூடிய சென்னையிலுமே இந்த கல்ச்சர்ஸ் நடந்துட்டு தான் இருக்குது.
நடந்துட்டு இருக்கு.
இதை வந்து கூடிய சில விரைவில் வந்து நம்ம அரசாங்கம் வந்து கொஞ்சம் கண்காணிப்பில் எடுத்து தடுக்கணுங்கிறதான் என்னோட கருத்தாக இருக்குது.
இதுல மட்டும் ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய விஷயம் வந்துட்டு மாணவிகளும் முன் வந்து தங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளை சொல்லணும்.
ம் ம்
அப்பதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியில வரும் அப்படிங்கறத முக்கியமான விஷயமா நாங்க ரெண்டு பேரும் இந்த வீடியோல வந்துட்டு தெரிவிச்சுக்கிறோம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்குமே. அண்ட் இதுலயே வந்து இவ்வளோ நடக்குது தமிழ்நாட்டுல. ஆனா நம்ம சிஎம் பாத்தீங்களா ஜாலியா வந்து அமெரிக்கால சுற்றுப்பயணம்லாம் முடிச்சுட்டு அவரும் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்களும் வந்துட்டு சென்னைக்கு திரும்பி வராங்க.
ம்
நான் அவங்கள வரவேற்கிறதுக்கு திமுகல இருந்து அப்படியே பிரம்மாண்டமான வரவேற்புலாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா. நிறைய எத்தனையோ கோடி, அதாவது கோடி அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி எத்தனையோ கோடிக்கு வந்து அவர் வந்துட்டு முதலீட்டாளர்கள் மாநாடுல புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்திருக்கிறதாகவும் அதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரத்துல தமிழ்நாட்டுல வந்து எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து திமுக சார்பா சொல்லியிருக்காங்க. அதுல நீங்க ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய விஷயம் வந்துட்டு அந்த இடத்துல போயும் ஸ்டாலின் வந்துட்டு நான் அமெரிக்கால இருக்கனா இல்ல தமிழ்நாட்டுல இருக்கனானே எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு தமிழர்களோட வரவேற்பு வந்து எங்களை என்னை வந்து வியக்க வச்சிருக்கு அப்படின்ட்டு வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமா பேசியிருக்காரு.
ம்
ஏன்னா அதற்கு வந்து நிறைய பேர் இப்போ வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நடந்து முடிஞ்ச முதலீட்டாளர்கள் மாநாடிற்கு எதுக்கு சிஎம் வந்து போகணும், அது ஒரு வாரம் லேட்டா தான் போயிருக்காரு. போன அதிமுக பீரியட்ல வந்து முதலீட்டாளர்கள் இங்க வந்தாங்க எடப்பாடியோட பேசுறதுக்கு, ஆனா இவரு பாத்தீங்கன்னா அங்க தேடி போயிருக்காரு, அப்ப கூட வந்து குறைந்த அளவிலான ஒப்பந்தங்கள் தான் கையெழுத்திடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆக்சுவலாக வந்து இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, சின்ன வயசுலலாம் வந்து சாப்பிடலைன்னா பூச்சாண்டி வருவார்னு எங்கள் அம்மா ஒரு கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுவாங்க.
பயமுறுத்துவாங்க. ஆமா.
மூக்கு பெருசாக இருக்கும், காது புடப்பாக இருக்கும், கண் உருண்டையாக இருக்கும்.
ம்.
நானும் இத்தனை வயசு ஆகிடுச்சு போகிறேன், இப்போ இமேஜின் அப்படி ஒரு மனுஷன் இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லி இமேஜின் பண்ணிடுவேன். ஆனால் அப்படி ஒரு மனுஷன் கிடையாது.
ஆமா.
அது மாதிரி தான் இவரோட புரிந்துணர்வு ஒப்பந்தம்ன்றதே இவங்க சொல்லிட்டாங்க.
எங்க நீங்க அந்த மனுஷ முதலமைச்சர் தான் சொல்லிடுவீங்களோன்னு ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் நானு.
ஐயோ இல்லை இல்லை நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஸோ அந்த ஒரு பூச்சாண்டியான ஒரு விஷயத்தை தான் இந்த ஒரு முதலீட்டான விஷயமும் இந்த ஒரு பயணத்தையுமே நான் பார்க்குறேன். மக்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த பயணம் வந்து எப்படி. ஏன்னா இப்போ வந்து முன்ன மாதிரி கிடையாதுல்ல, வெறும் வந்து ரேடியோலையோ டிவியில் நியூஸில் பார்க்குறதே நம்ம நம்புறதுக்கு இப்போ சோஷியல் மீடியாஸில் நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. இதை தாண்டி இப்போ நம்ம ரிசர்ச் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறோம். இப்போ எந்த கம்பெனிங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கான என்விரான்மெண்ட் இங்கே இருக்கா, அங்கே இருக்க நபர்கள் யார் யாருன்னு சொல்லி நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூகுள் பண்ணி பார்க்கும்போதே அவன் எந்த கம்பெனியோட சிஇஓ, அவன் என்ன போஸ்டிங்கில் இருக்காங்கிறத முதற்கொண்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
தெரிஞ்சிடுது.
அப்போ இன்னுமே வந்து இன்னும் எங்களை வந்து பைத்தியக்காரனாவே நினச்சிட்டு இருக்கலன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, அப்படி பிரம்மாண்டமான வரவேற்பு, ஆகாவோ தடபுடல். நீங்கள் ஒலிம்பிக்கில் ஜெயிச்சுட்டு வந்தானுங்க, என்ன அவங்க வரவேற்பு கொடுத்தானுங்க? எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க தமிழகத்தில் வந்து வரவேற்கத்தக்க விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் வரவேற்கிறது இல்லை. ஏர்போர்ட்டில் வரைக்கும் ஃபாரின் அமெரிக்கா போயிட்டு வந்தார், போயிட்டு என்ன பண்ணாரு? ஹெர்குலிஸோட கை குலுக்கின்னு வந்தாரா?
இவ்வளோ சொ
இல்லை கொ இல்லை கொலம்பஸுக்கு வந்து சிலை திறந்துட்டு வந்தாரா? இங்கே இருக்க தமிழங்களே பார்த்துக்க முடியல, அமெரிக்காவில் போய் என்ன நொட்ட போறாருன்னு நான் சொல்லலை. இப்போ ட்விட்டரில் ஒருத்தர் ட்விட்டரில் ஒருத்தர் சொல்லியிருக்காப்புல.
அதுவும் பிஜேபி சார்பா அப்படின்னு சொல்லி, அது பிஜேபி தானே அப்படி சொல்வீங்களா?
எதுக்கும் ஆமாம் பிஜேபி.
கரெக்ட். இல்ல இதுல நீங்க ரொம்ப முக்கியமா வந்து திமுகவோட பவள விழா நடக்க போகுது இப்போ.
ம் அது வேறயா?
திமுகவோட பவள விழாவும் முப்பெரும் விழாவும் நடத்த போறாங்க. ஸோ நிறைய விழாக்கள்ல இதுவும் ஒண்ணு.
நடத்துங்க.
நீங்க வந்து கலைஞரோட நாணய வெளியீட்டு விழா பத்தி நினைக்காதீங்க, அந்த மாதிரி கிடையாது.
கரண்ட் பில் ஏறுனுச்சா உங்களுக்கு? கரண்ட் பில் ஏறுனுச்சா?
ஆமா, அதெல்லாம் வருஷம் வருஷம் ஏறிட்டு தான் இருக்கு.
இப்போ வந்து வாட்டர் பில் ஏறி இருக்கா?
ஆமா
அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ வீட்டு வரி ரசீதெல்லாம் ஏற்றிட்டானுங்களாம்.
ஆமா, இந்த விழா நடத்துறது.
இதெல்லாம் எதுக்கு ஏற்றுனான்னு இப்போ தான் எனக்கு தோணுது. பவள விழா வருது இல்லை, அதுக்கு ஃபண்டுக்கு எங்கே போவாங்க?
ஓ, அதற்காகவா?
ஏன்னா ஆல்ரெடி சேர்த்த ஃபண்டெல்லாம் கார் ரேஸில் போயிடுச்சு.
ம்.
இப்போ அடுத்து வந்து பவள விழா நடத்தணும். சரி, இவ்வளோ விழா நடத்துகிறாங்களே, இவ்வளோ விழா எனக்கெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியம். இப்போ ஊரில் ஒரு திருவிழா நடக்குதுன்னா கோயில் திருவிழா வரும், இப்படி ஒரு மண்டகப்படி வரும், சரி ஓகே. இப்போ எங்கள் ஊர் சைடெலாம், இப்போ நான்லாம் ஊர் சைடு, இப்போ நீங்கள்லாம் சென்னை அப்படின்றதுனால உங்களுக்கு எப்படின்னு தெரியல. இப்போ ஊர் பக்கம்லாம் வந்து ஒரு மாநாடு நடக்குது, இல்லைனா வந்து ஒரு முப்பெரும் விழா நடக்குது, கலைஞரோட பேரில் எடப்பாடியோட பேரில் ஒன்று நடக்குதுன்னா அன்னதானம் போடுவாங்க, சாப்பாடு போடுவானுங்க, ஒரு தண்ணீர் மோர் பந்தல் வைப்பானுங்க, ஏதோ ஒன்று கொடுப்பானுங்க, ஏதோ ஒன்று நடக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ,
இங்கே அப்படி எந்த ஒரு விஷயம் நடந்துமே பார்த்ததில்ல. அதே கரை வேட்டி கட்டிட்டு வராங்க, வழக்கம் போல் வந்து தளபதி வாழ்க, மறைந்த முதல்வர் கருணாநிதி வாழ்க, இப்போ எங்கள் அண்ணன் உதயநிதி வாழ்க, அதுக்கடுத்து அவரோட பையன் இன்பநிதி வாழ்கன்னு ஒரு கூப்பாடை போட்டு போயிடுறேன். இதில் என்ன ஒரு விஷயம் வந்து என்ன டெவலப்மெண்ட் இருக்குது?
ஏன் கொடுக்கல? பிரியாணி கொடுத்தா நீங்க புளி சாதம்னு கிண்டல் பண்றீங்க, அது ஏதாவது ஒரு காரணத்தை அதுல சொல்லிடுறீங்க, அப்புறம் எதுக்கு சாப்பாடு அப்படின்ற மாதிரி திமுகவும் முடிவு பண்ணிட்டாங்க, அதிமுகவும் முடிவு பண்ணிட்டாங்க.
சரி,
நீங்க மாநாடுன்னு சொல்லும் போதுதான் இன்னொரு விஷயமும் எனக்கு ஞாபகம் வருது. ஆஹ் அந்த அந்த மாநாடே நல்லா இருக்கும்.
சிம்பு படமா? சரி ஓகே.
இப்ப நடக்க போற மாநாடுகள்லாம் அடுத்தடுத்து தமிழ்நாட்டுல வந்துட்டு ஒரு பெரிய அதிர்வலைகளை தான் ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். vijay மாநாடுக்கு அனுமதி கொடுத்துட்டேன். நான் மட்டும் என்ன விஜய் இல்ல எனக்கு தெரியும், நான் விஜய் பத்தி பேச நீங்க சொல்லுவீங்கன்ட்டு.
இல்லை அவ்வளோ அதிர்வு ஆவலையே. இல்லை இல்லை அவ்வளோ அவ்வளோ அதிர்வு ஆவலை. ஆ
ஆனா vijay மாநாடுக்கு அனுமதி கொடுத்தாங்க.
ஆமாம்.
ஆனா அவர் டேட்டை வந்து தள்ளி வச்சுட்டு இருக்காரு. அக்டோபர் பதினஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு யாரோட பிறந்த நாள் பாத்தீங்கன்னா மறைந்த குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு.
ம்
ஸோ அதை டார்கெட் பண்ணி அவர் அந்த மாநாடை நடத்துறாரா இல்ல ஃப்ளோல ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி நீங்க ஸ்டார்டிங்ல சொன்னீங்களா அந்த ஆல்கஹால், அந்த மது ஒழிப்பு மாநாடும் அக்டோபர் ரெண்டாம் தேதி நடக்க போதா.
ம்
அந்த மாநாடு சம்பந்தமா நிறைய பேச்சுக்கள் அடிக்கடி வந்துட்டு தான் இருக்கு. நாங்களே அது சம்பந்தமா நிறைய வீடியோஸ்ல வந்து நானே நிறைய வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், திருமாவளவனே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இன்டர்வியூஸ்லேயே இப்போ பார்த்துருப்பாங்க, ஏய் எவ்வளோடா சொல்லுவீங்க அதை பற்றி அப்படின்னு.
அதான் அதான்
திருமாவளவனே சொல்லிட்டாரு, எத்தனை vijay வந்தாலும் மதுவை மட்டும் ஒழிச்சிட்டா உனக்கு வாய் வைப்பே இல்லைப்பா அப்படின்னு.
திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் அப்போ உங்கள் தளபதி அவர் தாக்கி பேசியிருக்காரு, நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்ல ஆக்சுவலா அவர் வந்து நல்லது தானே சொல்றாரு, மதுவை ஒழிச்சு இல்லைங்க, அவர் விஜயை தாக்கி பேசல.
அப்போ vijay நல்லது சொல்லலையா?
எத்தனை vijay, அதாவது vijay மாதிரி எத்தனை புதிய கட்சிகள் வந்தாலும் மதுவை யாரு ஒழிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க. இல்லைன்னு அவர் என்ன சொல்றாரு, மதுவை ஒழிக்கணும், அது யாரா வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறாரு.
ம்
இது ஒரு நல்ல விஷயம் தானே. இதுக்கு தான் ஒரு மாநாடும் நடத்துறாங்க. சரி, மாநாடுல பேச வேண்டியது இங்கேயே பேசுறாரு, எதுக்கு ஒரு மாநாடு?
இப்போ நல்லதை பேசும்போது சொல்லும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிர்மலா சீதாராமன் சும்மாவே தெரியும், அவங்க ஒரு ட்ரோல் மெட்டீரியல், அவங்க ஒரு எப்பயுமே ஒரு முக்கியமான மெட்டீரியல் அஸ் அ பொலிட்டிஷியனாக நமக்கு தெரியும்.
ஆமா.
அப்படிங்கிறப்போ அவங்க வந்து இந்த ஜிஎஸ்டி போட்டதுக்கு வந்து நம்ம அன்னபூர்ணா ஹோட்டலோட ஓனர் ஸ்ரீனிவாசன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபன்னாக சர்க்காசம் பண்ணியிருப்பார்.
ம்.
அது பயங்கரமாக வைரல் ஆச்சு.
கரெக்ட்.
அது வைரலானதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அவர் வந்து நிர்மலா சீதாராமன் ஸ்டே பண்ணியிருக்க ஹோட்டலுக்கே போயிட்டு அவர் ஒரு பக்கம் சாரி கேட்குற மாதிரியான ஒரு வீடியோ வந்து மறுபடியும் வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல கட்சிகளோட எதிர்ப்புகளும் வந்துட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பண்ணுக்கு ஜிஎஸ்டி இல்லை, ஆனா அதுல சா வச்சு சாப்பிட்ற க்ரீமுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்றது தானே சொல்றீங்க. ஆக்சுவலி அது ஒரு கரெக்டான விஷயம் தானே. இதுக்கு ஜிஎஸ்டி இல்லை, அதுக்கு மட்டும் ஏன் ஜிஎஸ்டின்னு ஒரு ஹோட்டல் உரிமையாளராக அவர் கேட்டிருக்காரு.
அதெல்லாம் கேட்கக்கூடாதப்பா, கேட்காம ஜிஎஸ்டியை கூட அதுதான் அது சும்மா.
அப்புறம் எதுக்கு நீங்க கூட்டம் நடத்துறீங்க? கேட்க தானே கூட்டம்.
இப்போ இப்போ எப்படி பவள வேலை எதுக்கு நடத்துகிறாங்க? நாங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து என்ன கே கொடுக்குற மனு கொடுப்பாங்க பவள விழாக்கு வர்றவங்களாம், அதெல்லாம் எல்லாத்தையும் இவங்க நிறைவேற்ற போகிறாங்களா? கிடையாது இல்லை.
கரெக்ட் தான்.
அது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி ஒரு க்ரௌடுன்ற மாதிரி இது ஒரு ஃபார்மாலிட்டி, இது ஒரு க்ரௌடு. எத்தனை சேனல் நம்ம ஆடிஷன் அட்டன் பண்ணியிருப்போம், கடைசியாக என்ன சொல்லுவானுங்க, ஹச்ஆர் வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இந்த ஒரு ஆடிஷன் வச்சாங்கன்னு வெக்கமே இல்லாமல் சொல்லுவானுங்க.
ஆமா,
அது மாதிரியே இல்லாத ஒரு கூட்டம் தான் அது.
இந்த வீடியோல பல உண்மைகள் வெளில வந்துரும் போல இருக்கு.
ஆமாம்,
ஆனா இந்த ஜிஎஸ்டி கூட்டத்துல வந்து நான் பார்க்கறது என்னன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அந்த கேள்விக்கு சிரிச்சாங்களே தவிர பதில் சொன்ன மாதிரி எந்த வீடியோவும் வெளியில வரல. அப்புறம் ஏன் இவர் தானா போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு இருக்குல்ல? இவர் ஒன்றும் தப்பான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தா இல்ல ஒரு தவறான அவதூற பரப்பியிருந்தா நம்ம ஒரு மன்னிப்பு கேட்கறதுல நியாயம் இருக்கு. அவர் வந்து அவரோட தரப்புல எழுப்பப்பட்ட ஒரு கேள்வியை தான் கேட்டிருக்காரு. அவர் மட்டும் இல்லாம அவர் மனைவியெல்லாம் மன்னிப்பு கேட்கிற கேட்ட மாதிரியான விஷயங்களும் வெளியில வருது. ஒரு குடும்பத்தையே மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்களோ அப்படின்ற மாதிரியா வருது. அதற்கு வந்து வானதி சீனிவாசனும் அதற்கேத்த மாதிரி பதில்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களோட பேச்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ரொம்ப கேவலமான அரசியலாக தான் நான் முதல்ல பார்க்குறேன். முதல்ல நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் மத்திய அரசு போடுற இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஜிஎஸ்டினால பாதிக்கப்படுறாருங்கிற குற்ற உணர்வுலாம் த வானதி ஸ்ரீனிவாசன் கிடையாது. அவங்களோட குற்ற உணர்ச்சி என்னவா இருக்குன்னா, இதே ஒரு பெண்ணாக இருக்கும் தானே இப்படி பேசிட்டீங்க, ஒரு ஆணாக இருந்தால் அப்படி பேசுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஏன் இதே வானதி ஸ்ரீனிவாசன் பல கேள்விகளை வந்து எதுக்கு வந்து ஒரு ஆண்களை தூக்கி ஆண்களுக்கு எதிராக வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ ஏன் வைக்கிறாங்க?
ஸோ
சரி ஓகே, ஆண்களை வைக்கிறது தப்பு இல்லை, பெண்களை வைக்கிற குற்றம்னா இவங்க எவ்வளோ கேள்விகளை கனிமொழிக்கு வச்சிருக்காங்க, அப்போ அது தவறு தானேங்க. இங்கே முதல்ல பிரச்சனை கேள்வி கேட்டால் பதில் இல்லை. இது வந்து பாஜகவோட ஒரு அஜெண்டா. கேள்வி கேட்டு பதில் இல்லைன்னா முதல்ல உன் பேர் என்னன்னு கேட்பானுங்க, அடுத்து வந்து எந்த ஊருன்னு கேட்பாங்க, நீ எந்த மீடியான்னு கேட்பாங்க, அதுக்கப்புறமா உனக்கு யார் காசு கொடுக்குறான்னு கேட்பாங்க, அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தா அந்த ஆண் பெண் அந்த ஃபெமினிஸ்ட்டுக்குள்ளே கொண்டே சேர்த்து விட்றாங்க.
ம் அப்புறம் ஊர் என்னன்னு கேட்பாங்க.
ஆக மொத்தம் பதில் இருக்காது.
கரெக்ட்.
பிரச்சனைகளுக்கப்ப பல வழிகள் இருக்கும். அந்த ஒரு வழிகள்லாம் தான் இது வானதி ஸ்ரீனிவாசன் அவரோட பேச்சை பார்க்குறேன்.
நம்ம தமிழிசை அக்கா பேசாததா, அதை விட இது கம்மி தானே அப்படின்னு.
ஆமாம், அதை சொல்லுங்க. ம்
அவங்க ஒரு பெண் தான். ஏன்னா நான் ஒரு பெண்ணுன்றதுனால இந்த மாதிரியான விஷயங்களை சப்போர்ட் பண்ண. அரசியல்னு ஒரு பொது மேடைக்கு வந்துட்டா ஆண் பெண் கிடையாது.
கிடையாது.
யார் கேள்வி கேட்டாலும் அதற்கான பதில் சொல்லணும். ஒரு நிதி அமைச்சரா இருக்கும் பொழுது அவங்களுடைய முழு பொறுப்பு வந்து மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்றது தான். ஸோ இந்த இடத்துல அந்த ஹோட்டல் உரிமையாளர் மன்னிப்பு கேட்டது சரியா தவறா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு கிருஷ்ணசாமி அவர்கள், அவர் வந்து இப்போ விஜயை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு.
ஆமாம், என்ன விஜய் ஃபேன் சொல்லியிருக்காரு அவர்?
அவர் வந்து விஜய் ஃபேனா இருக்கலாம், ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாம போவதும் மக்கள் கையில தான் இருக்கு, இது எந்த அரசியல் கட்சியினரும் முடிவு பண்ண முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு.
சரி. ம். அவர் சொந்த அனுபவத்தில் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரை யாருன்னு ஏற்றுக்கல இல்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, இப்போ இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகும்போது ஒரு அஞ்சு நாள் ஆயிடும்.
ம்.
ஓகே, ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தியாகி இமானுவேல் சேகரனாரோட நினைவு தினத்தை வந்து போட்டுறதுக்காக எல்லாம் வந்து அவரோட நினைவிடத்துக்கு போயிருந்தாங்க.
ஆமா ஆமா
உதயநிதி ஸ்டாலின்லாம் போயிருந்தார். இவ்வளோ பேர் போயிருக்கும்போது வராத சர்ச்சையும் பிரச்சனையும் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் சொந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், இமானுவேல் சேகரனாரோட பேரை சொல்லி இத்தனை வருடங்களாக அரசியல் பண்ணக்கூடியவர் உள்ள காலடி வச்சு ஒரு விஷயங்கள் பண்ணணும், உள்ள தள்ளுமுள்ளாயிடுச்சு.
ம்.
அப்போ ஆமாம், ஒரு பக்கம் விஜய் வந்து அனைத்து மக்களும் ஏற்றுக்கலங்கிறது ஏற்றுக்குவாங்களாங்கிறது இவரோட கேள்வியாக இருந்தாலும் அவரையே அவர் சார்ந்த மக்கள் என்ன ஏற்றுக்கலைங்கிற ஒரு பதில் வந்து நான் வைக்கல, விஜயோட ஃபேன்ஸ் நிறைய பேர் வச்சுக்கிறாங்க.
அப்படியா? ம். அவரோட கருத்தா இருக்கு. ஆமா, ஃபேன்ஸ் வைக்கிறாங்களா?
அந்த ஒரு விஷயம் இருக்குது,
இதையும் இவரே சொல்லிட்டாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல போடுங்க.
அதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. அப்புறம் யாரோ திமுகல யாரோ சொல்ற அமைச்சரா பெரிய ஆளா இருப்பார் போல, ஏன் சொல்லுவாங்க.
இன்னொரு ஒரு அமைச்சர், ஆமா ஆமா தாமோ அன்பரசன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயோட படம் வந்து ரெண்டு நாள் கூட ஓடல, அப்போ விஜயோட அரசியல் கட்சி ஆறு மாசம் கூட இருக்காது அப்படிங்கிற மாதிரி விஜயை தாக்கி அவர் வந்து பேசியிருக்காரு.
ம் சரி. ம் ஆமாம், அண்ணன் உதயநிதி நடித்த படம்லாம் வந்து நூற்றம்பது நாள் வந்து சில்வர் ஜூப்ளியெல்லாம் ஓடின படம்ல. ஆமாம், இது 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 கதிர்வேலன் காதல்லாம் ஒரு படம் பண்ணியிருப்பாப்புல.
இப்ப அடுத்த பவள விழா மாமன்னனுக்கு தான் போல.
அந்த படம்லாம் எத்தனை நாள் ஓடுனுச்சுன்னு தெரில. ஒ ஒருக்கல் ஒரு ஆ இந்த ஒருக்கல் ஒரு கண்ணாடி அப்படிங்கிற ஒரு படத்தை தவிர உதயநிதி இந்த மா மனிதன் அப்படிங்கிற ஒரு படம் அதுவுமே ஹாட் ஸ்டார்லாம் அதிகம் பார்த்தாங்க.
இந்த படம் நயன்தாராக்காக போச்சுல, அந்த மாதிரி.
அப்போ உதயநிதி வந்து என்ன அவரோட அர படங்களோட வேலிடிட்டியை வச்சு தான் அவரோட அரசியல் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா அவரெல்லாம் வந்து ஒரு எலெக்ஷனோட காணாமல் போயிருக்கும். அப்போ சினிமா வச்செல்லாம் அங்கே யாரும் வர முடியாது. அவங்களோட கொள்கை, அவங்களோட பின்புலம், அவங்களோட அரசியலோட சித்தாந்தத்தை வச்சு தான் அங்கே நிற்க முடியும். அப்படிங்கிறப்போ இப்போ தொடர்ந்து திருமாவளவனாக இருக்கட்டும், கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், இந்த பக்கம் அன்பரசாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இவங்களாம் தொடர்ந்து விஜய் பேசிகிட்டே இருக்கும். எனக்கு என்ன தோணுதுன்னா இவங்க எல்லாருக்குமே விஜய் அரசியலுக்கு வர்றது ஒரு அட்டென்ஷனை கொடுத்துருச்சுங்கிறதா என்னோட பாயிண்டாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் பெட்டியில் சொல்லிடுங்க.
நிச்சயமா புதுசா ஒருத்தர் அரசியலுக்கு வராரு அப்படின்னாலே ஒரு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். ஆஹ் விஜய் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொன்ன நாள்ல இருந்தே மக்களுக்கு இருந்த எதிர்பார்ப்பை விட அரசியல் கட்சிகள் தலைவர்களுக்கு இருந்த எதிர்பார்ப்பு தான் அதிகமா இருக்கு. இந்த எதிர்பார்ப்பெல்லாம் விஜய் பூர்த்தி செய்யறாரா, இல்ல முதலமைச்சர் திரும்பி வந்ததுக்கு அப்புறமா வெள்ளை அறிக்கையை தாக்கல் பண்ணி என்னன்னா கம்பெனி வந்து தமிழ்நாட்டுக்கு முதலீடு செய்ய போறாங்க, அந்த மாநாட்டுல என்னெல்லாம் நடந்ததுன்றத அவர் சொல்ல போறாரா, இல்ல அடுத்தடுத்து எடப்பாடி சைட்ல இருந்து என்ன முடிவு வரப்போகுது, அவர் என்ன பேச போறாரு, சீமான் என்ன சொல்ல போறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி பிஜேபியில கூட இப்போ வந்துட்டு உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கு. அதோட மையக்குழு கூட்டம் வந்து திருச்சியில நடக்க போகுது. ஏன்னா அதுல தெரிஞ்சிடும் புதுசா எத்தனை பேர் பிஜேபியில வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது. இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய அரசியல் கட்சிகள்ல வந்துட்டு விதவிதமான பிரச்சனைகளும் அதற்கேற்ற சர்ச்சைகளும் எழுந்துட்டு தான் இருக்கு. அண்ட் நமக்கு ஒரு நல்ல எபிசோடு வந்து வார வாரம் இதனால கிடைச்சிருது அப்படின்றத சொல்லிட்டு இந்த எபிசோடு இதோட முடிவடையுது.
ஸோ இன்னைக்கு பேசின பல விஷயங்களை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம குளோப் த்ரீ சிக்ஸ்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
நன்றி.